சதேசங்க அண்ணன் வன்னியரசுக்கு ஒருத்தர் கூட கேள்வி இல்லையா? சவால் விட மாட்டீங்களா?
இதுல
எல்லார் மேலயும் எல்லா முத்திரையும் குத்தியாச்சு, அண்ணன் பரந்தாம் உட்பட. இவங்க யார் பி டீமும் இல்லையா? அண்ணன் வன்னியரசுக்கு கேள்வியே இல்லையா? ஜாலியா இருக்கா அண்ணன்? யார் யாரோட பி டீம்? அண்ணன் நீங்க தான் அதுல அத்தாரிட்டி.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து சொல்றதுல இருந்து நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்தியாவில் நடக்கின்ற யுத்தம் அல்லது இந்தியாவில் நடக்கிற போராட்டமே பார்ப்பனியத்துக்கும் ஆரியத்துக்குமான போராட்டம் தான். இந்த இந்து ராஷ்டிரத்தை ஆதரிக்கின்ற அணிகள் அல்லது பாஜகவை வெளிப்படையாக ஆதரிக்காமல் இந்த கோட்பாட்டை வேறு வேறு வடிவங்களில் ஆதரிக்கின்ற அணிகள் யார் அப்படிங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கே தெரியும். திமுக அணி அப்படிங்கிறத இன்னைக்கு வீழ்த்துவதற்கு பல்வேறு ஒட்டுக்குழுக்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அந்த ஒட்டுக்குழுக்கள் யார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அதுதான் இன்னைக்கு பேசி தீர்க்க போறோம். இவங்க எவ்வளவு அணி வச்சிருக்காங்கன்னே.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொல்லி முழு இருங்க நான் சொல்றேன், இருங்க இருங்க அந்த நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் பரப்புரை செஞ்சீங்க.
இல்ல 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 ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது நீங்க கேள்வி பதில் சொல்றேன்.
இருங்க நான் சொல்லி இருங்க தம்பி இருங்க. அப்ப அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பு திமுக வெறுப்பை கட்டமைப்பது அப்படிங்கிறது நீண்ட காலமா வந்து செய்யறாங்க. அதுல வந்து நாம் தமிழர் வந்தவுடனே அந்த வேலையை செஞ்சாங்க. இலை இல்ல இல்ல இலை இருங்க இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்னா அந்த தேர்தலில் வந்து ஜெயலலிதா ஜெயிச்சாங்க.
பதினாறு நீங்க பிடிஎம் இருந்தீங்களா?
இலை மலர்ந்தது ஈழம் மலர்ந்ததா அப்படிங்கிற கேள்விக்கு எந்த பதிலுமே இல்லை, இதுவரை எந்த பதிலுமே இல்லை.
இல்ல அது அப்ப கேள்வியே தப்பா இருக்கு. நான் நான் என்ன பதில் சொல்றேன்
இருங்க தம்பி இருங்க, பதட்டப்படாதீங்க, இருங்க நான் சொல்லி நீங்க பேசும்போது ஒரு வார்த்தை கூட சொல்லு.
எடப்பாடி பழனிசாமி சித்தப்பாயிட்டாரு.
ஒரு நிமிஷம்.
அவரு இல்ல இல்ல அது இவங்க அதாவது அந்த ரேஷியோ இருக்குல்ல, திமுக மீதான எதிர்ப்பு வெறுப்பு அப்படிங்கிறது நீங்க கூடுதலா இருக்கும்.
நீங்க அண்ணன் ஆகலையா?
சும்மா போற போக்குல அதிமுகவை சொல்றது. அதே தான் விஜயும். விஜய் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு இருங்க நான் சொல்லி முடிக்கிறேங்க, ஏன் பதட்டப்படுறீங்க?
ஆனா இது முடிச்சிருக்கேன். நான் நான்
பாஜக தான் என்னுடைய கொள்கை எதிரின்றாரு. எந்த கொள்கைக்கு எதிராக அவர் போராடி இருக்கிறார்? எந்த கொள்கைக்கு எதிராக பேசியிருக்கிறாரு? எந்த கொள்கைக்கு எதிராக பேசினதும் இல்லை. பேச்சுக்கு வேணா அவர் சொல்லுவாரு, ஆனா முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு கட்டமைப்பது. அப்ப பாஜகவினுடைய இலக்கு அப்படிங்கிறது பாஜக திமுகவை வீழ்த்துவது. திமுகவை வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் பயன்படுறாங்க? நாம் தமிழர் பயன்படுறாங்க, தவெக பயன்படுது. இப்ப வந்து சீமானை விட வந்து இப்ப வந்து பாப்புலரா இருக்கக்கூடிய ஒரு கரிஸ்மாட்டிக் உள்ள ஒரு மாஸ் ஹீரோவா இருக்கக்கூடிய ஒரு விஜய் அவர்கள். சீமானால வந்து திமுகவை எதிர்ப்பதற்கு வாக்குகளை பிரிக்க முடியாது, இனிமே விஜயால தான் பிரிக்க முடியும். அப்படி அந்த கோணத்துல பாஜக முழுமையாக தவெகவை விஜயை இயக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற
இல்ல நான் நான் பதில் சொல்றேன்.
வாக்கெடுப்பு
மரியாதைக்குரிய சூர்யா அவர்கள் பேசும் பொழுது இங்கே வந்து உதயநிதி அடுத்து வர்றாரு, வாரிசு அப்படிங்கிறத சொல்றாரு. ஒரே கட்சி தான் இங்கே வந்து ஆளுது அப்படிங்கிறாரு. இந்தியா முழுக்க இவ இவர்களுடைய முயற்சி அப்படிங்கிறது ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே கலாச்சாரம்.
அண்ணனுக்கு எல்லா விவாதத்திலையும் ஒரே கருத்து தான்.
அதை ஏன்னா இது இல்லை, இந்த இது ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன் நான். ஏன்னா அவங்க அவங்க வந்து
ஒரே சுடுகாடு சொல்லல, ஒரே சுடுகாடு சொல்லல.
ஒரே சுடுகாடு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதில் ஜாதி பேச முடியாதுல்ல. கழகங்கள் அல்லாத தமிழ்நாடு அவர்கள் முழங்குறது.
ம்
அதாவது காங்கிரஸ் அல்லாத இந்தியா, காங்கிரஸ் இல்லாத இந்தியா, அதை தான் சொல்றேன்.
கழகத்தோட கூட்டணி வச்சிருக்கா,
அவங்க முழக்கத்தை கேளுங்க, எல்லா இடங்களையும் கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு தான். அப்ப அவங்க நோக்கம் என்னன்னா, நான் அதை தான் சொல்றேன், அழிச்சு அழிச்சிட்டீங்கன்னா சொல்லிருங்க.
அதெல்லாம் அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டாங்கல்ல சூர்யா?
அல்ல, அவங்க நோக்கம் என்னன்னா ஒரே கட்சி தான் இந்தியாவில் இருக்கணும், அது பாஜக மட்டும்தான், அதுதான் வந்து ஒற்றை ஆட்சி. அந்த ஒற்றை ஆட்சி அப்படிங்கிறது சர்வாதிகாரத்தை நோக்கி போகுது. அந்த அடிப்படையில் தான் அவங்க நகர்றாங்களே ஒழிய இவங்க வந்து பன்முகத்தன்மையோ அல்லது சமத்துவத்தையோ அவங்க கொடுக்கல. அப்ப எதை இதை நோக்கி யாரெல்லாம் வந்து பிடிமா வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ, தெரிஞ்சோ தெரியாமலோ, சங்கி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், சங் பரிவார கும்பலை தான் சொல்றாங்க. ஆனா சங்கிய சக நண்பன் ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அவர் பி டீமா இல்லையா நீங்க சொல்லுங்க.
யாருன்னு யார் சொன்னா?
சீமான் தான் சொன்னாரு, சங்கிங்கிறா சக நண்பன் சொன்னாரு. இருக்கு.
அண்ணன் சொல்றது சரின்னு யாருன்னு நினைக்கிறீங்க?
என் பேர் மாதவன், நான் வந்து மதுரையிலேருந்து வரேன். நாம் தமிழர் கட்சிக்கும் பிஜேபிக்கும் ஏன் வந்து கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறோம்னா, இந்த மறைமுக கூட்டணி பி டீம் அப்படின்னு சொல்றது, அதை வந்து வெளிப்படையா ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது.
கூட்டணியே இருக்கா? ஓ,
அவங்க சொல்ற மாதிரி இந்த கோட்பாடு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வித்தியாசம் இருந்தாலும் பாஜக பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இந்தியருங்கிறத வந்து எப்படி ஹிந்துங்கிறத வச்சு தீர்மானிக்கிறாங்களோ, என்னோட நான் கேள்வியாவே கேட்டுறேன், நீங்க தமிழருங்கிறத ஒருத்தர் எதை வச்சு சொல்வீங்க?
தமிழருங்கிறது பிறப்பை வச்சா தீர்மானிக்கப்படும். பிறப்பின் வழியே எது தாய்மொழியோ அதான் அடையாளம். இப்போ அண்ணன் சொல்றது நான் வர்றேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நம்ம.